மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ரெஃபரன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தவங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஷோ பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க வந்து இன்ஃபர்மேட்டிவான ஷோஸ் பார்க்கணும்னு நினைப்பாங்க, ஒரு சில பேர் ஃபிட்னஸ் ஓரியன்ட் ஷோஸ் வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு சேர கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளோட ஷோவில். இன்னைக்கு என்னென்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல ரொம்பவே முக்கியமான கலை யோக கலை தாங்க. அந்த அளவுக்கு வந்து எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இந்த யோக கலையில இருக்கு. அதுவும் நம்ம நாட்டிலேயே உருவான ஒரு கலை. அப்ப எந்த அளவுக்கு வந்து அதுல ஸ்பெஷாலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து நாவாசனா. நாவாசனானா போட் போஸ். அது வந்து அதில் நிறைய வேரியேஷன்ஸ்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இல்லை கால்கள் வந்து கொஞ்சம் இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாதி வந்து இப்படி தூக்கிடணும். காலை மடக்கி இப்படி நேராக வச்சுட்டு ரெண்டு கால்களுமே சேர்த்து வைக்கணும். பாதமும் அப்புறம் முட்டிகளும் ரெண்டுமே சேர்த்து வச்சுக்கோங்க. முடிஞ்சால் கையை வந்து எடுத்து இப்படி சைடில் வச்சுருங்க. இப்படியோ இல்லை இப்படியோ வைக்கலாம். இப்படி வரல எனக்கு பேலன்ஸ் கிடைக்கலன்னா கொஞ்ச நாளுக்கு வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இதில் இருக்கலாம். ஒன்று ஒன்றா அப்படியே சொல்லிடுறேன். One two three four five six seven eight nine ten. அப்படியே வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். One two three four five six. தலை எடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் வந்து இப்போ தான் யோகா பிகின் பண்ணுறேன் பிகினர்ஸுங்களுக்கு வந்து இந்த இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் அதே மாதிரி தான் கால்களை இப்படி வைக்கிறோம், இப்படி வச்சிடுறோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னும் கொஞ்சம் காலை வந்து இப்படி நேராக ஆக்கிடுறோம். நேராக ஆக்கிட்டு முட்டி மடங்காமல் இப்படி வைக்க போகிறோம். இப்படியே பிடிக்கிறதுனா பிடிச்சிக்கலாம். One two three four five six seven eight nine ten. கொஞ்சம் கை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். One two three four five six. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும், என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து நம்ம இப்படி கீழே வைக்க போகிறோம். கீழே வச்சுட்டு இந்த கால்களை வந்து இப்படி தூக்க போகிறோம். இப்படி தூக்கி இப்படி வைக்க போகிறோம். ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னா ரெண்டு பாதமும் ரெண்டு முட்டியுமே வந்து சேர்ந்து இருக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே வந்து பரிவர்த்த, பரிவர்த்தனா ட்விஸ்டிங், ட்விஸ்டிங்கும் வந்து இதில் வந்து பண்ணிக்கலாம். கால்களை வந்து இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு ஒரு கையை இப்படி கீழே வச்சிருங்க, இன்னொரு கையை இப்படி எடுத்துட்டு வாங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து அப்படியே வந்து இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். உடம்பை வந்து முறுக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. முடிஞ்சால் ரெண்டு கையை எடுத்து நமஸ்காரமும் இப்படி வைக்கலாம். Two three four five six. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணலாம். இப்படி எடுத்துட்டு ஒரு கால் மட்டும் மடக்கி வச்சுட்டு ஒரு கால் மட்டும் நம்ம வந்து நீட்ட போகிறோம், இப்படி வைக்க போகிறோம். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. முடிஞ்சால் கை எடுத்துருங்க. One two three four five six seven eight nine ten. தலை எடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இது அப்படியே வந்து வலது காலில் பண்ணிடலாம். ஒரு கால் மடக்கிக்கோங்க, ஒரு கால் நீட்டிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. கைகள் எடுத்துடலாம். One two three four five six. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது நாவாசனம்.
நாவாசனில் வந்து நம்ம நிறைய வேரியேஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு பண்ணும்போது வந்து நீங்கள் கால்களை மடக்கி வச்சுட்டே பண்ணுங்க. இது வந்து நல்ல பேலன்சிங் போஸ். அதனால வந்து உங்களோட மைண்டுக்கு என்ன ஆகும்னா நல்ல காம்னஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்கள் மைண்ட் நல்லா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொடுக்கும். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட அந்த பட் பகுதியை வந்து ரைட் பக்கமும் கொஞ்சம் தூக்கிட்டு லெஃப்ட் பக்கமும் கொஞ்சம் தூக்கிட்டு அந்த நடு பகுதி, அந்த சென்டர் போஸ் சொல்லுவாங்க, அந்த டெயில் போனு கீழே வந்து நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பேலன்ஸ் கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா சரியாகும். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்ம நிறைய வேரியேஷன்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதுமாதிரி காலை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கையை எடுத்துட்டு அப்படியே பிடிச்சிட்டே நீங்கள் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கையை ஒரு கையை மட்டும் எடுத்துருங்க, அதுக்கப்புறம் ரெண்டு கையுமே எடுத்துருங்க. அந்த மாதிரி நீங்கள் கையை எடுத்துட்டு பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு பலன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கே வந்து நம்ம செய்யும் போது உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். கைகள் பிடிச்சிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வயிற்று பகுதியில் வந்து ரொம்பவே ஆடாது. அதாவது இப்போ இந்த ஆசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கால் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி வச்சுட்டு கைகள் ரெண்டு சைடில் வச்சுட்டிங்கன்னா அவங்களோட வயிற்று பகுதியில் வந்து நல்லா வந்து கடகடன்னு ஆடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொடை பகுதியிலையும் ஆடுற மாதிரி இருக்கும். இது பண்ணுறதுனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ நிறைய வயிற்று வந்து ஜாஸ்தியாக இருக்குது, தொந்தி வந்து ஜாஸ்தியாக இருக்குங்கிற மாதிரி பட்சத்துலையும் சரி, அதுக்கப்புறம் இந்த கால்களையும், அதுக்கப்புறம் இந்த உடலில் இருந்த சைடில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா ம மசில்ஸ், எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த ஆசனம் வந்து ரொம்பவே வந்து உபயோகமாக இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாருனாலும் இது தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி வைப்ரேஷன் கிடைக்கும் போது தான் அது நான் அந்த பண்ணும் போது தான் அதனோட ஃபேட்ஸ்லாம் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து பேர்ன் பண்ணும். இது மாதிரியே வந்து நீங்கள் முயற்சி செஞ்சுட்டே வரணும். கைகள் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கையை எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து முழுமையான பலன்கள் வந்து கிடைச்சிரும். இதுலேயே ட்விஸ்டிங் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்ன கால் மடக்கி வச்சுட்டு செய்கிறதும், அதுக்கப்புறம் கால் நீட்டி வச்சு செய்கிறதும், இது நல்லா வந்து செஞ்சுட்டு உங்களால் நல்லா பண்ண முடியும், பேலன்ஸ் பண்ண முடியுங்கிற அந்த பட்சத்தில் வந்து அடுத்த நீங்கள் வேரியேஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் பண்ண போகலாம். இது வந்து எல்லாருக்குமே சேர்த்து தான் சொல்லியிருக்கேன். பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் நல்லாவே யோகா பண்ணுவேங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா எல்லாத்தையுமே சேர்த்து இந்த வேரியேஷன்ஸ் எல்லாமே நீங்கள் சேர்த்து செய்யலாம். இது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முதுகு தண்டுக்கு ரொம்ப நல்லது, கால்களுக்கு வந்து நல்லது. அதே மாதிரி வயிற்று வயிற்று பகுதியிலையும் தொடை பகுதியும் வந்து அதிகமாக இருக்கிற பெண்களுக்கு பார்த்திங்கன்னா தொடை பகுதியில் வந்து அதிகமாக இருக்கும் சதைகள்லாம். அதெல்லாம் குறைக்கிற மாதிரி குறைக்கிறதுக்காக எந்த ஆசனம் வந்து ரொம்பவே வந்து பலனுள்ளதாக இருக்கும். இது ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. எதுவுமே முயற்சி பண்ணா கண்டிப்பா சாத்தியமாகும். இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப கஷ்டம், அது எப்படி கத்துக்கிறதுன்னு முழிச்சிட்டு இருக்கீங்களா? கவலைய வேண்டாம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன இன்னைக்கு சொல்லி கொடுக்க போறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில நம்ம அன்றாடம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எப்படி ஆங்கிலத்திலே அமைப்பது, how can we use English Sentences in English. How can we frame sentences in English? How can we talk in English? How can we speak in English? என்று present continuous tense என்ற தலைப்பிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு டென்ஸ் தான் இந்த present continuous tense. What is happening now, இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய இந்த வாக்கிய அமைப்பு தான் இந்த present continuous tense என்ற அமைப்பு. எப்பவுமே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் இல்லையா? எப்பவுமே, அது அழகா தமிழ்ல சொன்னா எப்படி சொல்லணும்? எப்போதும், எப்பவுமே அப்படிங்கிறது நம்ம கொலோக்கியலா பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. எப்பவுமே, அவன் எப்பவுமே இப்படிதான். எப்போதும் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்திலே நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன? யோசிச்சு வச்சுட்டீங்களா? கரெக்டான்னு பார்ப்போமா? ஆல்வேஸ். ஒரு ஹோட்டல் இருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹோட்டல் கிருஷ்ண விலாஸ் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அங்கதான் எப்பவுமே நீங்க போய் சாப்பிடுவீங்க. எப்பவுமே நீங்க எங்க போய் சாப்பிடுவீங்க ஹோட்டல் போனீங்கனாலே அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அந்த ஹோட்டலுக்கு தான் நீங்க எப்பவுமே போவீங்க. சில பேர் போனீங்கன்னா பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஹோட்டல் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஊருக்கு போனா அந்த ஹோட்டல் அப்படின்னு எப்பவுமே, ஆல்வேஸ். இன்னொரு ஒரு வார்த்தை இருக்கு, யூஸ்வலி. யூஸ்வலி, யூஸ்வலிங்கிற ஒரு வேர்டு இருக்கு. எப்போதும் அப்படிங்கிறது டென் பர்சன்ட். யூஸ்வலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவா, நார்மலா, பொதுவா, யூஸ்வலா. ஆனா எப்போதும் கிடையாது.
அப்பப்போ அப்படிங்கிறதுக்கு usually, most of the times. Usually அப்படிங்கிறது மோஸ்ட் ஆஃப் the times அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். ஆனா எப்போதும் அப்படிங்கிறது ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எப்பவுமே அங்கதான். யூஸ்வலி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா எப்போதும் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துல உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்பெல்லாம். கிருஷ்ண விலாஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஹோட்டல் எப்பவுமே he is taking food, he is taking food, அவர் சாப்பிடுகிறார், சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் தமிழ்ல ஆக்சுவல் மீனிங். நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா யூஸ்வலா எப்பவுமே ஆல்வேஸ் அந்த பர்டிகுலர் ஹோட்டல்ல தான் அவர் சாப்பிடுவார், வேற எங்கேயும் போக மாட்டார். அதை நம்ம எப்படி சொல்ல போறோம்? He is taking food, அவர் சாப்பிடுகிறார். சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் மீனிங் தமிழ்ல பாத்தீங்கன்னா. அட் எங்க, அட்டுங்கிறது எங்க, அந்த இடத்துல, அங்க. அட்டுனா என்ன? அங்கே, அந்த பர்டிகுலர் பிளேஸ். இந்த அட்டு எது இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்திலே, அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திலே. If you want to indicate a particular place, if you want to indicate a specific place, if you want to indicate a specific place, அந்த இடம்தான், அந்த குறிப்பிட்ட இடம், அதை நீங்க இண்டிகேட் பண்ணணும்னா நீங்க பயன்படுத்தக்கூடியது இந்த at. He is taking food at Krishna Vilas. எப்பவுமேன்னு சொல்லலாம். அவர் அந்த குறிப்பிட்ட அந்த கிருஷ்ண விலாஸ் என்ற ஹோட்டலிலே சாப்பிடுகிறார். எப்பொழுதுமே சாப்பிடுகிறார் அப்படிங்கிறதுக்கு என்ன? ஆல்வேஸ். ஆல்வேஸ். இந்த ஆல்வேஸ் எங்க பயன்படுத்துவோம்னா இந்த ஈஸுக்கு பக்கத்துல. He is always taking food at Krishna Vilas. எப்பொழுதுமே. He is always taking food at Krishna Vilas.
இதான் எப்பொழுதுமே, always, he is always taking food. இதை யூஸ்வலி போட்டீங்க அப்படின்னா usually taking food, he is always taking food at that particular hotel Krishna Vilas. He is usually he is usually taking food at at Krishna Vilas. So always and usually இதெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கண்டினியூவஸ் டென்ஸ் நம்ம பயன்படுத்துவோம். அவன் எப்பொழுதுமே பணம் கேட்டுக்கொண்டே இருக்கிறான், அவன் எப்பவுமே பணம் கேட்டுக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறத நீங்க ஆங்கிலத்துல எப்படி சொல்லுவீங்க? யோசிச்சு வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. புதுசு புதுசான விஷயங்கள் கற்றுக்கணும்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது விலங்குகள் நிறையனா ஸ்விம் பண்ணும்பா. ஒரு சில விலங்குகள்லாம் தண்ணினாலே பயம். ஆனா ஹிப்போபொட்டமஸ் சாச்சா எவ்வளவு அழகா தண்ணியில விளையாடுது. யானைக்கு அப்புறமா தண்ணியில அழகா விளையாடக்கூடியது ஹிப்போபொட்டமஸ் தான். சூப்பரா ஸ்விம் பண்ணுல அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தீங்கன்னா அதுதான் கிடையாது. ஹிப்போபொட்டமஸ்க்கு ஸ்விம் பண்ணவே தெரியாது. பட் பாக்குறதுக்கு மட்டும் ஏதோ தண்ணியிலேயே பிறந்து தண்ணியிலேயே வளர்ந்த மாதிரி தான். தண்ணியிலேயே பிறந்து வளர்ந்திருந்தாலும் ஹிப்போபொட்டமஸ்க்கு ஸ்விம்மே பண்ண வராது, தெரியாதுன்னு சொல்றாங்க. பட் கார்ட்டூன்ஸ்ல தான் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு கார்ட்டூன்லயாவது ஹிப்போபொட்டமஸ் ஸ்விம் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்களா? மாட்டாங்க. ஏன்னா ஹிப்போபொட்டமஸ் ஸ்விம் பண்ணாது. பட் அப்படியே காமிச்சிருந்தாலும் அதை உங்களுடைய கற்பனையில தான் காமிச்சிருப்பாங்க. உங்களுக்கே தெரியாம நீங்க டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் சன்னை சுத்தி நடந்துகிட்டே இருக்கீங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா மூவ்மெண்ட் மொத்தமாவே கால்குலேஷன் தான் எடுக்கிறாங்க. நீங்க இங்கிருந்து இங்க நகரதும் அந்த சன்னை சுத்தி நடக்கிற மாதிரி தானே சமம். அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு நீங்க டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்ட நடக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொரு அசைவுமே ஒவ்வொரு மாதிரியான கிலோமீட்டர்ஸ் கணக்குல தான் வருது. அப்படி பார்க்கும்போது நீங்க சன்னை சுத்தி எவ்வளவு தூரம் நடந்திருக்கீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. நிறைய பேருக்கு ஃபிங்கர் டிப்ஸ்ல நகம் ரொம்ப பெருசா வளர்ந்துகிட்டு இருக்கும். அதுக்கான ரீசன் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. பயமும் ஸ்ட்ரெஸ்ஸும் வந்துச்சுன்னா கட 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 கடன்னு எடுத்து நகத்தை தான் கடிப்பாங்க. காரணம் என்னன்னா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது நகம் பெருசா வளரும் அப்படின்றது நம்மளுக்கே தெரியாம நம்மளுடைய பிரெயினுக்கு தெரியும். அதனால அது வளரதான போது கடிச்சு தள்ளு அப்படின்னு சொல்லி நம்மளே அறியாம நம்ம கடிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ அதனால ஏதோ நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சரி, அதையும் தாண்டி சம்மர் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நகம் ரொம்ப அதிகமாக வளரும்னு சொல்லுவாங்க.
ஏன்னா ஹாட் சம்மர் டைமில் தான் ஃபிங்கர் டிப்ஸ்லலாம் பிளட் ஃப்ளோ ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதன் காரணமாக நகம் பெருசாக வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இந்த பூச்சிகள்லாம் ரொம்ப சின்னது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. பட் அதால் சூப்பராக பறக்க முடியும் அப்படின்றது நீங்கள் தூங்கும் போது காது கிட்ட கொசு வந்து கொய்யினதே அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னதான் நம்ம அடித்தாலும் விடாமல் நம்மளை துரத்துற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். But three point two five kilometre sea லெவல்லேருந்து ரொம்ப ஹையாக அதால் பறக்க முடியும் எந்த இன்செக்டாக இருந்தாலும். ஏன்னா அந்த அளவுக்கு துரிதமாக பறந்து செயல்படுற அளவுக்கு இன்செக்ட்ஸ்க்கு பவர் இருக்குது. பட் அது அதுவே யூஸ் பண்ணிக்காமல் இருக்குது. பட் இருந்தாலும் வேற வழி இல்லாமல் ஒரு சில இன்செக்ட்ஸ்லாம் பறந்து போயிருக்கும் போல, அதனால தான் நோட் பண்ண முடிஞ்சுது. சண்டைக்கு முன்னாடி சிரிக்கிறவன் தோக்க தான் போறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல, இதுக்கெல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. மார்ஷியல் ஆர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சண்டைக்கு முன்னாடி யாராவது அப்படின்னு சிரிச்சாங்கன்னா அவனை நம்ம முன்னாடியே சொல்லிடலாம் அவன் தோக்க தான் போறான். ஏன்னா முன்னாடியே அவனுடைய பிரெயின் தயாராக இருக்கும். அவன் எப்படி மூவ் பண்ண போறான், அவன் என்ன மாதிரி மூவ் எடுத்து வைக்க போறான், நாம எப்படி அதை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய பிரெயின் செயல்பாட்டுக்கு போகும்போது சிரிக்கணும்லாம் தோணாது. அப்படி சிரிச்சாங்கன்னா அந்த பிரெயின் அவங்களுடைய செயல்பாட்டிலே இருக்காது. ஸோ அதனால ஈஸியாக நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியும் அவங்க தோக்க தான் போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த முன்னாடியே ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காங்க. உன் குரல் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா உங்களுடைய குரலை கேட்க உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன ரீசன் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன்னா நம்மளுடைய குரல் நம்மளுடைய நிறைய போன்ஸுக்கு அப்புறமா தான் நமக்கு கேட்குது. ஸோ அதன் காரணமா எவ்வளோ இனிமையான குரலாக இருந்தாலும் அந்த போன்ஸ் மூலியமா அடிச்சுப்பட்டு வரும்போது கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். இதனால தாங்க நம்மளுடைய ஓன் வாய்ஸை நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. நிலா இருக்கே நிலா, அந்த நிலா இப்போ சுருங்கிக்கிட்டே இருக்கு. நான் சொல்றது வானத்தில் இருக்கிற நிலா. இந்த வானத்தில் இருக்கக்கூடிய நிலா பார்த்தீங்கன்னா சுருங்கிக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன, மூன் குவிக்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வருது. நம்மளுடைய பூமி விட்டு நிலா கொஞ்சம் கொஞ்சமா விலகி தூரமா போய்கிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ரொம்ப சின்ன டிஃப்ரென்ஸ் தான். பட் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பக்கத்தில் பார்த்த நிலா இப்போ கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால மூன் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போய்கிட்டே இருக்கு. அதன் காரணமாக தான் மூன் சுருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இவ்வளோ முக்கிய விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு நம்ம இந்த செக்மெண்ட்ல விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி ஏழாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த பிப்ரவரி ஏழுல என்ன அப்படின்னா, உலகின் முதல் மொழி தமிழ், உலகின் முதல் மனிதன் தமிழன் என்று சொன்ன தேவநேய பாவாணர் அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. தேவநேய பாவாணர் என்று சொல்லும்போது தமிழ் ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் என்று பதினேழு மொழிகளினுடைய சொல் இலக்கணத்தையும் சொல் இயல்புகளையும் ஆராய்ச்சி செய்தவர். நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளினுடைய மொழிகளை ஆராய்ச்சி செய்து அந்த சொல் இயல்புகளை ஆராய்ச்சி செய்து சொல் அகராதியை உருவாக்கியவர். அந்த வேர்ச்சொல் தமிழினுடைய வேர்ச்சொல்லில் இருந்துதான் அனைத்து மொழிகளுக்கும் சொற்கள் பரவப்பட்டது என்பதை நிரூபித்து காட்டியவர் நம்முடைய தேவநேய பாவாணர் அவர்கள். இவருடைய இவர் வந்து கிட்டத்தட்ட பதினேழு வயதிலேயே வந்து ஆசிரியராக பணியாற்றினார். கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களையும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார் தேவநேய பாவாணர் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய முதல் நூல் அப்படின்னா சிறுவர் பாடல் திரட்டு அப்படிங்கிறதான் இவருடைய முதல் நூலாக வெளியிடப்பட்டது. இவருடைய நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா இசை கலம்பகம், இயற்றமிழ் இலக்கணம் போன்ற நூல்கள் வந்து மிகவும் பிரபலமான நூல்கள். இவர் வந்து அடித்து கூறினார், அனைத்து மொழிகளிலுமே தொன்மையான பழமையான மொழி என்று சொன்னால் அது தமிழ் மொழி மட்டுமே என்றும், மிகவும் தொன்மையான செம்மொழி தன்மை செவ்வியல் பண்புகளை கொண்ட மொழி தமிழ் மொழி என்பதை ஆணித்தரமாக அடித்து கூறியவர்தான் நம்முடைய தேவநேய பாவாணர் அவர்கள். மறைமலை அடிகளாருடைய தனித்தமிழ் இயக்கத்தினுடைய வழிகளை தன்னுடைய தமிழ் வழியிலும் அவர் பின்பற்றி பல ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிட்டார் தேவநேய பாவாணர் அவர்கள். இவருடைய மிகப்பெரிய இவருடைய ஆராய்ச்சி கட்டுரைகள் என்று சொல்லும்போது சொல் அகராதிகளை, நிறைய சொல் அகராதிகள், அதாவது தமிழுக்கு மட்டுமே அந்த வேர்ச்சொல்லினுடைய தன்மை, அதோடைய வளம் இருக்கிறது என்பதை ஆராய்ச்சி கட்டுரையாக வெளியிட்டார். அந்த கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் போன்ற மொழிகளுக்கு தமிழ் மொழியிலிருந்துதான் அந்த சொற்கள் கடத்தப்பட்டன என்பதையும் அதிகாரப்பூர்வமாக நிரூபித்து காட்டியவர் தேவநேய பாவாணர் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. தமிழுக்காகத்தான் இந்த உலகில் முதலில் தோன்றிய மனிதன் தமிழ் என்ற தமிழன் என்றும், உலகில் முதலில் பேசப்பட்ட மொழி தமிழ் என்றும், தமிழ்தான் அனைத்திற்கும் மூத்த மொழி என்று குரல் கொடுத்து வாழ்ந்தவர்தான் தேவநேய பாவாணர் அவர்கள். இவர் வந்து இவருடைய அந்த சொற்பிறப்பியல், அதாவது சொல் இயல்புகளுக்காகவே இவர் வந்து அகர முதலி சொற்பிறப்பியல்ங்கிற அந்த ஒரு இயக்கத்தை வந்து உருவாக்குகிறார். அந்த அகர முதலி சொற்பிறப்பியலின் தந்தை என்று அன்போடு அழைக்கப்படுகிறார் தேவநேய பாவாணர் அவர்கள். அதனுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சொற்பிறப்பியலின் பேரகராதியினுடைய அந்த இயக்குநராக இவர் பொறுப்பேற்கிறார் தேவநேய பாவாணர் அவர்கள். இப்படி தமிழுக்காக பல தொண்டுகளையும், தமிழுக்குத்தான் அனைத்து மொழிகளை விட மிக சிறப்பு வாய்ந்த மொழி என்றும், இலக்கண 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 இலக்கிய வளங்கள் மிகுந்த மொழி என்றும் தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக மக்களுக்கு நிரூபித்து காட்டியவர்தான் தேவநேய பாவாணர் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த பிப்ரவரி ஏழாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே நீங்க கண்டிப்பா பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.